வணக்கம். இன்றைய நாளில் நேரலை ஒன்றில் சந்திக்கிறேன். இலங்கை கிரிக்கெட் அணி பற்றிய சில முக்கியமான தகவல்கள் இங்கே இருக்கின்றன. அதைவிட இங்கிலாந்து அணி ஒரு புதிய தலைவரின் கீழ் இலங்கை அணியை சந்திக்க போகிறது என்பது இலங்கை ரசிகர்களுக்கு எவ்வளவு தூரம் மன்னிக்கவும், ஒற்றை தும்மல் என்று சொல்வார்கள். சவுனம் பார்ப்பவர்களாம் பார்த்துக் கொள்ளுங்கள். இங்கிலாந்து ரசிகர்களுக்கு, இலங்கை ரசிகர்களுக்கு யாருக்கு இந்த தும்மல் சகுனம் சரியில்லையோ தெரியவில்லை. இங்கிலாந்து அணி இலங்கையை ஒரு புதிய தலைவரின் கீழ் சந்திக்க போகிறது. இது எவ்வளவு தூரம் ரசிகர்களுக்கு சந்தோஷத்தை தரும் என்று எனக்கு தெரியவில்லை. இலங்கை ரசிகர்களுக்கு ஒரு பலவீனமான அணியை சந்தித்து வெல்வது எனக்கு எப்போதும் பிடிக்காது. ஆனா இப்போதைய நிலையில் பென் Stokes அவ்வளவு தூரம் முழுமையான ஆரோக்கியம் இல்லாமல் தலைவராக இலங்கை அணிக்கு எதிராக இங்கிலாந்தை வழிநடத்துவதை விட ஒரு புதிய தலைவரின் கீழ், அதுவும் ஒரு ஆரோக்கியமான இளமை பொருந்திய அணி ஒன்று இப்போது ஆடுகின்றது மிக முக்கியமான ஒரு விடயமாக இங்கே இருக்கும் என்பது மட்டும் ஒரு ஆரோக்கியமான விடயமாக இருக்கும். எனவே இன்றைய நாளில் வெளியான தகவல், ஒலி போப் தான் இங்கிலாந்து அணிக்கு இந்த மூன்று போட்டிகளுக்கான மூன்று டெஸ்ட் போட்டிகளுக்கான இந்த தொடரில் தலைமை தாங்க போகிறார் என்பது உறுதி. அதேவேளை இங்கிலாந்திலிருந்து இயன் பெல்லை எடுத்து இலங்கை அணி தன்னுடைய துடுப்பாட்ட பயிற்சிப்பாளராக இந்த தொடர் முழுவதும் மாற்றி இருக்கிறது என்பது கிட்டத்தட்ட இங்கிலாந்து செய்கின்ற வேலையை இலங்கை அணி செய்ததாக இருக்கிறது. இங்கிலாந்து வழமையாக இலங்கை போன்ற அணிகளை சந்திக்கும் போது, இந்தியா போன்ற அணிகளை சந்திக்கும் போது, ஆஸ்திரேலியா போன்ற அணிகளை சந்திக்கும் போது அந்தந்த நாட்டிலிருந்து தங்களுக்கான பயிற்சிப்பாளர்களை எடுத்து அந்த குறிப்பிட்ட காலத்துக்கு பயன்படுத்திக் கொள்வார்கள். அதே போல இலங்கையும் இப்போது செய்திருக்கிறது என்பது மிக முக்கியமானது. ஆடுகளத்தின் தன்மைகள், வீரர்களை பற்றி நன்றாக அறிந்த இயன் பெல் நிச்சயமாக இலங்கை அணிக்கு உதவ போகிறார் என்பது உறுதி. இந்த விடயங்களோடு சேர்த்து நாளைய தினம் பதினான்காம் தேதி இலங்கை அணியின் முதலாவது பயிற்சி போட்டி இங்கிலாந்திலே இடம்பெற போகிறது. அதை பற்றியும் பார்ப்போம். இன்னும் பல விடயங்கள் இன்றைய நாளில் அவை பற்றியெல்லாம் விரிவாக பேச போறோம். இங்கிலாந்து அணியில் ஏற்படுத்த போகின்ற மாற்றங்களை பற்றியும் சொல்ல போறேன். அதை விட இன்றைய நாளில் இடம்பெற்ற இரண்டாவது மிருதியுமான டுவெண்டி சர்வதேச போட்டியில் அயர்லாந்து அணியிடம் இலங்கை மகளிர் அணி தோற்றிருக்கிறது. இன்றும் ஹர்ஷிதா மிகச் சிறப்பாக ஆடியும் அவரது அணி தோற்று போயிருக்கிறது. ஆனால் அயர்லாந்து அணியின் சிறப்பான ஆட்டமும் அவர்களது வீராங்கனை ஒருவர் பெற்றுக்கொண்ட முதல் சதமும் உண்மையில் கொண்டாடக்கூடிய பாராட்டக்கூடிய ஒன்று. அதை பற்றி பார்ப்போம். அதே வேளையிலே ஒலிம்பிக்கில் நூற்றி இருபத்தி எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு முதல் தடவையாக கிரிக்கெட் இடம்பெற போகிறது. அடுத்து வரப்போகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு லாஸ் ஏஞ்சலிஸ் ஒலிம்பிக் போட்டிகள். இதில் அப்படியாக இருந்தால் எல்லா அணிகளும் ஆடுமா? இலங்கை அணிக்கு பதக்க வாய்ப்பு இருக்கிறதா என்று பல்வேறு கேள்விகள் உங்கள் மத்தியில் இருக்கலாம். அதை பற்றிய விடயங்களையும் விவரங்களையும் கொண்டு வரப்போறேன். இப்போது விரிவான செய்திகளுக்குள் செல்வோம். முதலில் நாங்கள் இங்கிலாந்து அணிக்கு ஏற்பட்ட பாதிப்பு நிலையை பற்றி பார்ப்பது முக்கியமானது. பென் Stokes உபாதை அடைந்திருக்கிறார். அவர் இறுதியாக இடம்பெற்ற ஹண்ட்ரட் போட்டிகளில் ஆடிய வேளையில் அவருக்கான இந்த உபாதை பதிவாகி இருக்கிறது. இதையடுத்து அவரால் ஆட முடியாது என்பது இப்பொழுது உறுதியான விடயமாக மாறியிருக்கிறது. பென் ஸ்டோக்ஸின் இந்த உபாதை காரணமாக அவர் முழுமையான தகுதி பெறவில்லை. ஆனால் அடுத்து வரப்போற பாகிஸ்தான் தொடருக்கு தான் தயாராகிவிட வேண்டும் என்று இப்போது தன்னை முழுமையாக அவர் தயார்படுத்திக் கொண்டிருக்கிறார் என்பது உறுதி. பாகிஸ்தான் தொடர் ஆரம்பிக்கும் போது அக்டோபர் மாதம், அதுக்கிடையில் அவரும் தயாராகி விடுவார். இப்போது உபாதை உத்திருக்கின்ற ஜாக் க்ரோலியும் அந்த பாகிஸ்தான் தொடருக்காக தன்னை தயார்படுத்திக் கொண்டிருப்பதாக தெரிகிறது. இந்த இரண்டு பேரது இன்மை நிச்சயமாக இங்கிலாந்து அணியின் சமநிலை தன்மையை ஓரளவு பாதிக்கும் என்பது உறுதி. பென் ஸ்டோக்ஸுக்கு பதிலாக இதுவரை காலமும் இங்கிலாந்து அணியின் உபதலைவராக கடந்த ஒரு வருட காலம் இருந்த ஒலி போப், விக்கெட் காக்கும் துடுப்பாட்ட வீரர், இப்போது இங்கிலாந்து அணியின் தலைமை பொறுப்பை எடுத்திருக்கின்றனர் வருகின்ற மூன்று போட்டிகளுக்கு. ஆனால் பென் Stokes தன்னுடைய ஆனால் பென் Stokes தன்னுடைய உடல் தகுதியை கருத்தில் கொள்ளாமல் இந்த உடல் உபாதையை குணப்படுத்திக் கொண்டே ஓய்வில் இருந்து கொண்டே இங்கிலாந்து அணி ஆடுகின்ற டெஸ்ட் போட்டிகளின் எல்லா நாளிலும் இங்கிலாந்து அணியோடு சேர்ந்து பயணிக்க போன்றார். இது நிச்சயமாக ஒரு தலைவராக அவர் அணியை எவ்வாறு மிக முக்கியமாக கருதுகிறார், அந்த அணிக்கு தான் இருப்பது நிச்சயமாக பெரிய அளவு ஒரு உத்வேகமாக இருக்கும், உற்சாகமாக இருக்கும் என்று கருதுகிறார் என்பது உறுதி. ஆனால் இந்த இடத்துல இங்கிலாந்து அணி இன்னும் ஒரு முடிவை எடுத்திருக்கிறது. அவசரப்பட்டு தங்களுடைய குடாமில் எந்த ஒரு மாற்றத்தையும் தாங்கள் செய்ய போவதில்லை என்று அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். பென் Stokes பதிலாக புதிய வீரர் யாரையும் அவர்கள் உள்வாங்க போவதில்லை என்பது உறுதி. ஒலி போப் இதுவரையும் தலைமை தாங்கி இருக்கிறார் என்று கேட்டால் ஒரு வருட காலமாக அவர் இப்போது பென் ஸ்டோக்ஸுக்கு உபதலைவராக இருந்திருக்கிறார். ஆனால் இதுவரை காலமும் அவர் தலைமை தாங்கியது ஒரே ஒரு முதல் தர போட்டியில், சரை பிராந்தியத்துக்காக ஒரே ஒரு முதல் தர போட்டியில் மட்டுமே தலைமை தாங்கியிருக்கிறார். இங்கிலாந்து ஒரு சில பயிற்சி போட்டிகளில் இங்கிலாந்துக்கு தலைமை தாங்கி இருந்தாலும் சொல்லிக் கொள்ளும்படியாக அவருக்கு அனுபவம் இல்லை என்பது உறுதி. இருபத்தாறு வயதாக இந்த ஒலி போப் அண்மை காலமாக இங்கிலாந்தின் நம்பகமான அவர்களது உறுதியான வீரராக அவர்களது பதினோருவர் கொண்ட அணியில் விளையாடி வருகிறார். நாற்பத்தி ஆறு டெஸ்ட் போட்டிகள் இதுவரை ஆடி இரண்டாயிரத்து அறுநூற்று தொண்ணூறு ஓட்டங்கள். இதுவரைக்கும் ஒரு நாள் சர்வதேச போட்டிகள் ஆடியது கிடையாது. முதல் தர போட்டிகள் நூற்று ஐந்து முதல் தர போட்டிகள் அவருக்கான அனுபவமாக இங்கே இருக்கிறது. ஆறு ஆண்டுகளுக்கு முதல் அனுபவம் அறிமுகமான அவருக்கு நல்ல அனுபவம் இருக்கிறது. எனவே தலைவராக அவரை பற்றி நாங்கள் குறை சொல்ல முடியாது. இனி தலைமைத்துவத்தை பார்த்த பிறகுதான் எங்களுக்கு ஏனைய விமர்சனங்களை வழங்க முடியும். ஆனால் ஒரு வீரராக அவர் மிகச் சிறப்பான முறையில் இங்கிலாந்து அணிக்கு தேவைப்படுகின்ற ஒருவராக இருக்கின்றார். இப்போது பென் Stokes இல்லாமல் போனதன் காரணமாக இங்கிலாந்து அணி என்னென்ன மாற்றங்களை செய்யும் என்று கேட்டால், உள்ளே கொண்டு வரப்படுகின்ற ஜோர்டன் காக்ஸுக்கு அறிமுகத்தை வழங்கும். அவர் அநேகமாக ஆறாம் இலக்கத்தில் ஒரு ஸ்பெஷலைஸ் துடுப்பாட்ட வீரராக ஆடப்போகிறார். ஜாக் க்ரோலிக்கு பதிலாக ஒரு பிரதியீடு ஏற்கனவே செய்யப்பட்டிருந்தது. அதே வேளையிலே விக்கெட் காப்பாளரான ஜேமி ஸ்மித் அண்மை காலமாக மேற்கிந்திய தீவுகளுக்கு எதிராக அறிமுகம் பெற்று கடந்த மூன்று போட்டிகளில் ஆடியவர். அவரும் கிறிஸ் வோக்ஸும் ஆறாம் ஏழாம் இலக்கங்களில் ஆடக்கூடியதாக இருக்கும் என்று சொல்லி கருதப்படுகிறது. ஜோர்டன் காக்ஸு அறிமுகம் வழங்கப்படாவிட்டார். ஜோர்டன் காக்ஸ் ஆடாவிட்டால் ஆடுகளத்தின் தன்மைக்கேற்ப முதலாவது போட்டியில் ஒரு வேக பந்துவீச்சாளர் மேலதிகமாக மேத்யூ போட்ஸ் இல்லாவிட்டால் ஒலி ஸ்டோன் பயன்படுத்தப்படுவார்கள் என்பது இப்போதைக்கு இங்கிலாந்து எடுத்திருக்கின்ற ஒரு நடவடிக்கையாக இருக்கிறது. அதேவேளை ஒலி போப்பை பொறுத்தவரையில் இப்போது அவர் மூன்றாம் இலக்கத்தில் அவர் ஆடிய போது கூட ஜோ ரூட்டுக்கு பதிலாக இவர் மூன்றாம் இலக்கத்தில் கொண்டு வரப்பட்ட போது கடுமையான எதிர்ப்புகள் ஒரு பக்கம் இருந்தன. ஜோ ரூட் என்ற ஒரு நம்பகமான வீரரை பின்தள்ளி இவரை எவ்வாறு மூன்றாம் இலக்கத்துக்கு கொண்டு வரலாம்? ஆனால் ஒன்று, அந்த மூன்றாம் இலக்கத்தில் வந்து தன்னை சிறப்பான முறையில் நிலைநிறுத்திக் கொண்டு தன்னை மிகச் சிறப்பான முறையில் வெளிப்படுத்திய அனுபவம் கொண்டவராக இவர் இருக்கின்றார். இப்போதைக்கு சராசரி நாற்பத்தி ஆறுக்கு மேலே வைத்திருக்கின்ற ஒருவராக இருக்கின்றார். எனவே அது இப்போதைக்கு அவருக்கு ஒலி போப்புக்கு திடம் கொடுத்திருக்கின்ற ஒரு விடயமாக இருக்கிறது. இலங்கை அணி நாளைய தினம் இந்த பயிற்சி போட்டிகளை ஆடப்போகிறது. எனவே அந்த பயிற்சி போட்டி மிக முக்கியமான ஒரு பயிற்சி போட்டியாக இருக்கும். இலங்கை தன்னுடைய அணியை சரியான முறையில் தெரிவு செய்து கொள்ளும். எனவே இதன் அடிப்படையில் அடுத்து வரப்போகிற போட்டி தான் இலங்கைக்கு தீர்மானமிக்க போட்டியாக இருக்கும். இவ்வளவு காலமும் ஆடிய இந்த போட்டிகளில் எவ்வாறு அவர்களுக்கு அனுபவம் கிடைத்தது, எவ்வாறு தங்களை சிறப்பு சிறப்பான முறையில் பயன்படுத்திக் கொண்டார்கள் என்ற விடயங்கள் எல்லாம் தெரிந்து கொள்வதற்கு நாளைய தினம் ஆரம்பிக்கின்ற பயிற்சி போட்டி அவர்களுக்கு அதிகமான உதவியாக இருக்கும். இருபத்தோராம் தேதி தான் இலங்கை மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான முதலாவது டெஸ்ட் போட்டி ஆரம்பிக்க போகிறது என்ற விடயத்தையும் இப்போது ஞாபகப்படுத்த வேண்டும். இந்த போட்டிகளை பொறுத்தவரை இன்னும் ஒரு முக்கியமான விடயம், மூன்று டெஸ்ட் போட்டிகள். இந்த மூன்று டெஸ்ட் போட்டிகளுக்கும் தங்களுடைய திடமான அணியொன்றை உருவாக்க வேண்டும் என்று சொல்லி இலங்கை மிக கவனமாக இருக்கிறது. சரியான அணி ஒன்றை இங்கே கொண்டு செல்ல வேண்டும். அதுபோல தாங்கள் ஆடுகளத்தின் தன்மைக்கேற்ப வீரர்களை எல்லோரும் கொண்டு வந்திருக்கிறோம் என்பதுதான் இப்போதைக்கு இலங்கை அணி கருதுகின்ற ஒரு விடயம். எனவே இதன்படி இப்போது இலங்கை அங்கே சென்று ஆடுகளத்தின் தன்மைகள் மற்றும் இதர விடயங்களை சரியான முறையில் சரிபார்த்துக் கொள்கின்ற அதே வேளையில் இயன் பெல் எவ்வளவு தூரம் இலங்கைக்கு உதவ போகிறார் என்ற கேள்வி ஒன்று எழுகிறது. இலங்கை ரசிகர்கள் கொஞ்சம் நம்பிக்கையினமாக அண்மை காலமாக இருந்து வந்தாலும் கூட இந்திய அணிக்கு எதிராக பெற்றுக் கொள்ளப்பட்ட இந்த ஒரு நாள் தொடர் வெற்றியானது இலங்கைக்கு மிகப்பெரிய ஒரு திடத்தை நம்பிக்கையை கொடுத்திருக்கிறது. நாங்கள் எப்படிப்பட்ட சவாலையும் வெல்லலாம், எங்களுடைய அணியின் மீது இப்பொழுது இளைய அணி மீது நம்பிக்கை இருக்கிறது என்று. ஸ்ரீலங்கா கிரிக்கெட்டை பொறுத்தவரையில் தாங்கள் ஆடுகளத்தின் தன்மைகள் அதுபோல இங்கிலாந்தின் வீரர்களை பற்றிய முழுமையான விவரங்களை அறிந்து கொண்ட ஒருவரை தாங்கள் துடுப்பாட்ட பயிற்சியாளராக கொண்டு வந்திருப்பது தங்களுக்கு இந்த தொடருக்கு தனியான நம்பிக்கை ஒன்றை கொடுக்கும் என்று சொல்லி கருதுகின்றனர். இயன் பெல் அண்மை காலத்தில் பர்மிங்ஹாம் பீனிக்ஸுக்கு த ஹண்ட்ரட் போட்டிகளில் அவர்களது துடுப்பாட்ட ஆலோசகராக விளங்கியிருந்தார். எனவே இந்த போட்டியை பொறுத்தவரையில் வருகின்ற பதினாறாம் தேதி தன்னுடைய பணியை ஆரம்பிக்க போறார் இயன் பெல். த ஹண்ட்ரட் போட்டிகளில் தன்னுடைய பணியை முடித்துக் கொண்டு அவர் இங்கே ஆரம்பிக்க போறார். இதிலே ஸ்ரீலங்கா கிரிக்கெட்டின் பிரதம நிறைவேற்று அதிகாரியான அஷ்லே டி சில்வா இவரது அனுபவங்களை இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தன்னுடைய ஓய்வுக்கு பிறகு அவர் ஒரு பயிற்றுவிப்பாளராக, துடுப்பாட்ட பயிற்றுவிப்பாளராக இங்கிலாந்து லயன்ஸ் மற்றும் இங்கிலாந்து பத்தொன்பது வயதுக்கு உட்பட்ட அணிகள் ஆகியவற்றோடு பயிற்றுவிப்பாளராக இருந்ததோடு டேர்பிஷா பிராந்தியத்துக்கு பயிற்றுவிப்பாளராக இருந்திருக்கிறார். அங்கே கூட கடமையாற்றிய ஒருவர் நம்ம மிக்கி ஆத்தர். எனவே அவரது சிபாரிசும் இங்கே இருக்கலாம். மெல்பர்ன் ரெனிகேட்ஸுக்கு துடுப்பாட்ட பயிற்றுவிப்பாளராக உதவி பயிற்றுவிப்பாளராக இருந்திருந்தார் பிக் பாஷ் லீகில். அதுபோல பர்மிங்ஹாம் பீனிக்ஸுக்கு துடுப்பாட்ட ஆலோசகராகவும் உதவி பயிற்றுவிப்பாளராகவும் இருந்திருக்கிறார். எனவே அவரது அனுபவம் மிக முக்கியமானதாக இங்கே கவனிக்கக்கூடியதாக இருக்கும் என்பது மிக முக்கியமான ஒன்று. இருபத்தோராம் தேதி மான்செஸ்டர் போட்டிக்கும் இயன் பெல் முழுமையாக கடமையாற்றப் போகின்றார். அதிலிருந்து லோர்ட்ஸ் இருபத்தி ஒன்பதாம் தேதி, அதுக்கு பிறகு ஓவல் மைதானத்தில் செப்டம்பர் ஆறாம் தேதி அன்று அனுபவத்தை இலங்கை அணிக்கு ஊட்டி ஊட்டி வளர்க்கக்கூடிய ஒருவராக இங்கே கொண்டு வரப்படுகிறது. இலங்கையின் குழாம் சரியான முறையில் தங்களை தயார்படுத்திக் கொள்கிறது. எவ்வாறு இந்த போட்டிகளில் ஈடுபட வேண்டும் என்று சொல்லி இலங்கை தன்னை சரியான முறையில் தயார்படுத்திக் கொண்டிருப்பதாக இங்கே தெரிகிறது. எனவே இந்த போட்டிகளை பற்றிய முழுமையான விடயங்களை சரியான ஆராய்வுகளோடு, அதுபோல இந்த இருபத்தோராம் தேதி ஆரம்பிக்கும் முதல் பயிற்சி போட்டி விடுத்த பிறகு இரண்டு அணிகளை பற்றி ஒரு முன்னோட்டத்தோடு நான் ஆரம்பிக்கலாம் என்று நம்புகிறேன். நண்பர்களது கருத்துக்கள் இந்த போட்டியை பற்றியும் அதுபோல இன்றைய நாளில் நான் தெரிவித்த இந்த பென் Stokes, ஒலி போப், இயன் பெல் ஆகியோரின் விடயங்கள் பற்றியும் ஏதாவது இருந்தால் அதை பார்த்துக் கொண்டு இலங்கை மகளிர் அணி என்று ஆடிய டுவெண்டி டுவெண்டி போட்டிகளுக்கு செல்வோம். ஸ்ரீலங்கா லெவனை பற்றி கேட்கிற நந்தன் சேகர், இலங்கை பதினோரு கொண்ட அணியை நான் பயிற்சி போட்டிகள் முடிந்த பிறகு இருபத்தோராம் தேதி போட்டி ஆரம்பிக்கும் முதல் சொல்லலாம். காரணம் எத்தனை மாற்றங்கள் நடக்கும், உபாதைகள் செல்வது இடம்பெறலாம், அவர் இடம்பெறக்கூடாது என்பது ஒரு பக்கம் இருக்க அணிகளின் முன்னோட்டத்தோடு சேர்த்து பதினோரு வரை கொண்டு வருகிறேன். இப்போது அதை கேட்டவர் யாரு? நந்தன் சேகர். ஓகே. அதுபோல ராபின்சன் ஸ்குவாட்ல ஏன் இல்லை என்று சொல்லி எம் ஷரீப் அஷ்ஃபக் கேட்கிறார். உபாதையாக இருக்கலாம் என்று நம்புகிறேன். ஆலி ராபின்சன் இந்த குழாமில் இல்லை. அதுபோல இப்ப என்னதான் நடக்கும் என்று சொல்லி கவின்சன் கவினேசன் எதை பற்றி என்னதான் நடக்கும் என்று நீங்கள் கேட்டீர்கள் என்று எனக்கு புரியவில்லையே. எதை பற்றி என்ன நடக்கும் அதுதான் நீங்க கேட்ட கேள்வி எனக்கு சரியான முறையில் புரியவில்லை சகோதரா. எதை பற்றி என்ன நடக்கும் என்று நீங்கள் கேட்டால் அதை பற்றி நான் விரிவாக உங்களுக்கு சொல்லலாம். சரி, இன்னும் யாராவது நண்பர்களின் கருத்துக்கள்?
ஓகே, இலங்கை டெஸ்ட் டீம் துபாயிலிருந்து அன்வர் முகமது, அதான் சொன்னேன் இருபத்தோராம் தேதி போட்டிக்கு முன்னதாக பத்தொன்பது அல்லது இருபதாம் தேதி உங்களுக்கான விடயங்களை கொண்டு வருகிறேன். Stokes இல்லாத இங்கிலாந்து அணிக்கு பெரும் இழப்பு, தெளிவு பிரதீட்சா உண்மைதான். ஆனால் அவர் அரைகுறை உபாதை காரணமாக அரைகுறை ஃபிட்னஸோடு இருப்பதை விட அவர் இல்லாமல் இருப்பது அணிக்கு ஒரு இள ரத்தம் பாய்ச்சுவதாக இருக்கும். ஜோர்டன் காக்ஸ் எல்லாம் திறமையான ஒரு வீரர். ஆனால் ஒன்று, பென் Stokes சிக்கலான நிலையில் கூட போட்டிகளை மாற்றி அமைக்கக்கூடிய ஒருவர் என்பது யாருக்கும் தெரியும், உண்மைதான். அவர் இல்லாதது ஒரு போட்டியில் எங்களுக்கு ஒரு போட்டித்தன்மை இல்லாமல் போனது போல எல்லோரும் ரசிக்கிறது ஒரு வீரரை நாங்கள் இழந்தது போலவும் இருக்கும் என்பது உண்மைதான். இலங்கை அணி கிழிச்சு தள்ளிவிடும் என்று கார்த்திக் பட் சொன்னார். சகோதரா, அதை கூட நீங்க பிழையாழ்ந்திருக்கீங்க சகோதரா, நீங்க கூட கிழிச்சு தள்ளிட்டீங்க. கிழிக்கு தள்ளிவிடும் என்று போட்டிருக்கீங்க. கிழிக்கு எப்படி இலங்கை அணி தள்ளிவிடும் என்று சொல்லி தெரியல, சாப்பாடு தள்ளிவிடும் போல சொன்னீங்களா தெரியல. கார்த்திக் போட் கிழிச்சு தள்ளிவிடும், அதுக்கு மவ்வுழினா நீங்க பயன்படுத்த வேண்டும். ஓகே, சரி. ஆஹ் அதுபோல ஆனா ஸ்ரீலங்கா பேட்டிங்ல முன்னூற்றி இருபது பிளஸ் அடிச்சா இங்கிலாந்துக்கு டஃப் கொடுக்கலாம். நிஷாந்த் ரவீந்திரன் இல்ல சகோதரா, இங்கிலாந்து ஆடுகளங்கள் முன்னூற்றி இருபது எல்லாம் போதாது, நானூறு பிளஸ் ஓட்ட அடிக்க தான் முதலில் துடுப்படுத்த ஆடினால் பெற வேண்டும். அதேவேளை இங்கிலாந்து முதலில் துடுப்படுத்த ஆடினால் முன்னூறு ஓட்டங்களுக்கு எங்களை கட்டுப்படுத்தினால் இலங்கை அணி போராட்டத்தை வெளிப்படுத்தலாம். இங்கே நாங்கள் வெற்றி தோல்வியற்ற முடிவை தாண்டி வெற்றி பெறுவதற்கான முனைப்பை முதலில் காட்ட வேண்டும். அதான் ஜெயசூரி எப்பொழுது சொல்லி வருகின்ற விடயமாக நான் நினைக்கிறேன். ஆஹ் அண்ணா, I P L release players list போட முடியுமா? செல்வராச மனோகர் கேட்கிறார். இன்று மும்பை இந்தியன்ஸை பற்றி இதுவரைக்கும் வெளியான தகவல்களை போட்டுக்கிறேன். மற்றபடி ஏனைய விடயங்கள் வர வர உங்களுக்கான விடயங்களை கொண்டு வருகிறேன். அசலங்க இருக்கிறாரான டோனி டினுவினும் இல்லை, அசலங்க டெஸ்ட் குழாமிலே இல்லை. இலங்கையின் டெஸ்ட் குழாமை பற்றி நீங்கள் அறிந்திருப்பீர்கள் நான் நம்புகிறேன். அதனால் தான் அதை பற்றி நான் சொல்லவில்லை. இலங்கையின் டெஸ்ட் குழாமை பற்றிய விடயங்களை உங்களுக்கு நான் இங்கே தெரிவிக்கலாம். ஆஹ் இலங்கையின் அறிவிக்கப்பட்ட டெஸ்ட் குழாமில் சரித் அசலங்க, அதுபோல இங்கே பிரகாசித்த துனித் வெல்லாலகே இரண்டு பேரும் இல்லை. இந்த இலங்கையின் டெஸ்ட் குழாமை மீண்டும் ஒரு தடவை உங்களுக்கு ஞாபகப்படுத்திக் கொள்வது பொருத்தமாக இருக்கும். இதுவரைக்கும் போட்டிகளில் ஆடாத நிசல தாரக மற்றும் தரிந்து ரத்நாயக்க, மன்னிக்கவும், மிலான் ரத்நாயக்க ஆகியோர் பதினெட்டு பேர் கொண்ட குழாமில் தெரிவு செய்யப்படுகிறார்கள். அறிவிக்கப்படுகின்ற இலங்கை குழாமில் தனஞ்சய டி செல்வா அணித்தலைவர், உபதலைவராக குசல் மெண்டிஸ், திமுத் கருணாரத்ன, நிஷான் மதுஷ்க, பத்து நிசங்க, அஞ்சலோ மேத்யூஸ், தினேஷ் சந்திமால், கமிந்து மெண்டிஸ், சதீர சமரவிக்ரம, அசித பெர்னாண்டோ, விஸ்வ பெர்னாண்டோ, கசுன் ராஜித, லஹிரு குமார, நிசல தாரக, பிரபா ஜெயசூரிய, ரமேஷ் மெண்டிஸ், ஜெஃப்ரி வெண்டசி மற்றும் மிலான் ரத்நாயக் ஆகியோர் இந்த குழாமில் உள்ளடங்கியிருக்கிறார்கள். இதுதான் இலங்கையின் டெஸ்ட் குழாம். ஓகே, பல்லேக்கல ஸ்கோர் கார்டு பத்தி வீடியோஸ் இன்னும் போடல என்று சொல்லி, ஓ பல ஸ்கோர் போர்டை பத்தி, ஆஹா, ம் நல்ல ஒரு விஷயம் தான், மறந்துட்டேன் சகோதரா. பதினெட்டாம் தேதி அதை கொண்டு வருகிறேன். இயன் பெல் சிறந்த தேர்வு என்று தெளிவு பிரதீக்ஷா இங்கே சொல்லுகின்றார். மகிழ்ச்சி. அப்கமிங் மென்டர் ஜெயசூரியவானு டாக்டர் கேட்கின்றார். இப்போதைக்கு இந்த இங்கிலாந்து தொடர் முடிவடையும் வரை எங்களுக்கான இலங்கை அணியின் தலைமை பயிற்றுவிப்பாளராக, இடைக்கால தலைமை பயிற்றுவிப்பாளராக ஜெயசூரிய இருப்பார். அதுக்கு பிறகு ஜெயசூரியவின் பொறுப்பு எவ்வாறு இருக்கும்? அவர் மென்டராக தொடர்வாரா, துடுப்பாட்ட ஆலோசகராக விளங்குவாரா, இல்லாவிட்டால் கன்சல்டன்ட் கோச்சாக இருப்பாரா, பயிற்றுவிப்பு ஆலோசகராக இருப்பாரா என்ற விடயங்கள் இதுவரைக்கும் அறிவிக்கப்படவில்லை. ஜெயசூரிய தன்னால் முழுமை பயிற்றுவிப்பாளராக இடம்பெற முடியாது என்று சொல்லி அறிவித்திருந்தார். சரி, இப்போது நண்பர்களுக்கு நான் இன்றைய நாளில் இலங்கை மகளிர் அணி ஆடிய போட்டியை பற்றி பார்ப்ப பார்க்க வேண்டும். அதற்கிடையில் இன்னும் ஒரு சில முக்கியமான விடயங்களை உங்களுக்கு சொல்லிவிட்டு போறோம். இந்த கொக்கா கோலா பரிசுகளை பெற்றுக்கொள்ள இருபது பேரை தெரிவு செய்திருந்தது.
அதில் இதுவரைக்கும் தங்களுடைய பெயர் விவரங்களை தந்தோரை பற்றி மட்டும் நான் இங்கே சொல்லிவிட்டு போகிறேன். ஏனையவர்கள் மறக்காமல் நீங்கள் உங்கள் பெயர் விவரங்களை குறிப்பிட வேண்டும். திலீபன் பிரதீக்ஷா, ருத்ரேஷ்லியா, மனோராஜ் ராஜ்மோகன், முகமது ரிஸ்கான், ஜீவரட்னம் ஸ்டானிஸ், நிமலன் கிருஷ்ணபிள்ளை, ஜெகன் ஜாயல், லஃபீர் அர்க்கம் மற்றும் முகமது உமைர், அதுபோல திவ்யாஞ்சன் திவி, ராகுலன் நவரட்னம், ஸ்ரீ சோதிநாதன் கஜந்தன் மற்றும் ஃபஸ்லுல் ரஹ்மான் ஃபைசல், அதுபோல நிஷாந்த் ரவீந்திரகுமார், இவர்கள் அத்தனை பேரும் தங்களுடைய பெயர்களை தந்திருக்கிறார்கள். ஏனையோர் தங்களுடைய பெயர்களை இதுவரை இல்லாவிட்டால் தங்கள் மன்னிக்கவும் தங்களுடைய விவரங்களை இதுவரை அறிவிக்கவில்லை என்ற விடயத்தை உங்களுக்கு ஞாபகப்படுத்தி வைக்கிறேன். ஏனையோர் இதுவரைக்கும் எனக்கு பெயர் விவரங்களை அறிவிக்காதோரை பொறுத்தவரையில் ஈஸ்வரமூர்த்தி, நீங்கள் உங்களுடைய பெயர் விவரத்தை எனக்கு தரவில்லை இன்னும். அதுபோல முகமது ரிஸ்கான் தந்துவிட்டார். Mohammed Shahjahan Sadurdi nine one three six இன்னும் அனுப்பவில்லை. பிரசாந்த் கூல், ஹயாஸ்கான், தினேஷ் பாலேந்திரன் ஆகியோர் உங்களது பெயர் விவரங்களை எனக்கு அனுப்பவில்லை. அவ்வளவு அனுப்பினால் நான் ஒரேடியாக உங்களுக்கு கொக்கா கோலாவிடமிருந்து நேரடியாக உங்கள் வீடுகளுக்கு இல்லாவிட்டால் நீங்கள் பெயர் குறிப்பிட்டவர்களுக்கே அந்த பரிசுகளை அனுப்பி வைக்கலாம். எனக்கும் ஒரு கடன் கழிந்தது, அதுபோல உங்களுக்கும் பரிசுகள் கிடைத்து சந்தோஷமா இருக்கலாம். இன்றைய நண்பர்கள் தங்கள் பெயரை குறிப்பிடவில்லை என்று குறிப்பிட்டிருந்தார்கள். இனி வரும் காலத்தில் ஏனைய போட்டிகள் வரும் வரும் விவரமாக நாங்கள் அவற்றை பற்றி பார்க்கலாம். பேட்டிங் பீச் தான் இருக்குமா? ஆனா இங்கிலாந்து இல்லை. இங்கிலாந்தில் முதல் மூன்று நாட்கள் நிச்சயமாக ஸ்விங் இருக்க போறது, பவுன்ஸ் இருக்க போறது, வேக பந்து வீச்சுக்கெல்லாம் சாதகத்தன்மை இருக்க போறது. அதை சமாளித்துக் கொண்டால் தான் அதற்கு பிறகு நாங்கள் துடுப்பாடக்கூடியதாக இருக்கும். ஆனால் துடுப்பாட்டத்துக்கும் சாதகம் இங்கே இருக்கும் என்பது முக்கியமானது. முதல் போட்டி மான்செஸ்டரில் ஓரளவுக்கு துடுப்படுத்தாடக்கூடிய ஆடுகள் தான். ஆனால் நிச்சயமாக ஸ்விங் பந்து வீச்சாளர்களுக்கு சாதகமாக இருக்கும், பவுன்ஸும் கொஞ்சம் இருக்கும். இரண்டாவது போட்டி அது ஓவல் லோட்ஸ் மைதானத்தில் இடம்பெற போறது. லோட்ஸ் மைதானம் ஸ்விங் பந்து வீச்சாளர்களுக்கு மிக சாதகமாக இருக்கும். முதல் நாள் துடுப்படுத்தாடக்கூடியதாக இருக்கும் என்பது உறுதி. ஓவல் மைதானம் சுழல் பந்து வீச்சுக்கு சாதகமான இங்கிலாந்து மைதானங்களில் ஒன்று என்று அது நாங்கள் கருதுகிறோம். அங்கேதான் முரளி ஒன்பது விக்கெட்டுகளை எடுத்திருந்தார். எனவே இலங்கையின் சுழல் பந்து வீச்சாளர்கள் தங்களது அதிர்ஷ்டத்தை அங்கே முயன்று பார்க்கலாம். சரி, நாங்கள் அப்படியே மகளிர் டுவெண்டி டுவெண்டி போட்டிகளுக்கு போவோம். அயர்லாந்து மற்றும் இலங்கை மகளிர் அணிகளுக்கு இடையிலான டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிகளில் இந்த நாளில் கேபி லூயிஸ் எழுபத்தைந்து பந்துகளில் நூற்று பத்தொன்பது ஓட்டங்களை விளாசி தள்ளி இலங்கை அணிக்கு எதிராக மகத்துவமான வெற்றி ஒன்றை இந்த நாளில் பதிவு செய்திருக்கின்றார். இதிலே குறிப்பாக இருபது பவுண்டரிகளோடு, அதாவது எண்பது ஓட்டங்களை தனியே பவுண்டரிகளில் எடுத்திருந்தார். இது மகளிர் டுவெண்டி டுவெண்டி போட்டிகளில் அயர்லாந்து அணிக்கு ஒரு புதிய சாதனையாக இருந்தது. இது போல அயர்லாந்தின் மகளிர் டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிகள் இதற்கு முதல் நூற்று பதிமூணு ஓட்டங்களை கிம் காத்தும் கேபி லூயிஸும் பெற்றிருந்தார்கள். இந்த நாளில் கேபி லூயிஸும் ஓலான் பிரெண்டர்காஸ்டும் சேர்ந்து அந்த சாதனையை முறியடித்திருக்கிறார்கள். மிகச்சிறப்பான முறையில் ஆடி ஏழு ஓட்டங்களால் இலங்கை அணி இலங்கை அணி வீழ்த்தியிருக்கிறது அயர்லாந்து. இலங்கை அணியின் போராட்டம் பாராட்டக்கூடிய ஒன்று. ஆனால் அயர்லாந்தின் வெற்றி உண்மையில் மிக பாராட்டக்கூடிய ஒன்று. கேபி லூயிஸ் ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக வந்து எழுபத்தைந்து பந்துகளில் நூற்று பத்தொன்பது ஓட்டங்களை எடுக்க அயர்லாந்து அணி மூன்று விக்கெட்டுகளை எடுத்து நூற்று எழுபத்தி மூன்று ஓட்டங்களை எடுத்தது. விக்கெட்டுகளை எடுக்க முடியாமல் போனது இலங்கை அணியால். இலங்கை அணி ஆரம்பத்தில் விஷ்மி குணரட்னவை ஒரு ஓட்டத்துக்கு இழந்தாலும் ஹர்ஷிதா சமர விக்ரம கடந்த போட்டியில் பெற்றுக்கொண்ட எண்பத்தி ஆறு ஓட்டங்களுக்கு பிறகு வந்து நாற்பத்தி நான்கு பந்துகளில் மூன்று ஆறு ஓட்டங்கள், ஒன்பது நான்கு ஓட்டங்களோடு அறுபத்தைந்து ஓட்டங்களை விளாசி தள்ளி மிகச் சிறப்பான நம்பிக்கை ஒன்றை கொடுத்திருந்தார். இறுதி வரை போராடிய கவிஷா டில்ஹாரி நாற்பத்தி எட்டு பந்துகளில் ஆட்டம் இழக்காமல் ஐம்பத்தி ஓட்டங்களை எடுத்தார். ஆனால் ஓட்டங்கள் பெறுவதில் இறுதி நேரத்தில் சிரமம் இருந்தது. இறுதியாக இலங்கை அணி ஏழு விக்கெட்டுகளை இழந்து நூற்று அறுபத்தி ஆறு ஓட்டங்களை பெற்று ஏழு விக்கெட்டுகளால் தோற்று போனது. அயர்லாந்து அணியின் பந்துவீச்சில் ஃப்ரையா சர்ஜென்ட் மற்றும் ஓலா பெண்டகெஸ்ட் ஆகியோர் தலா இவ்விரண்டு விக்கெட்டுகளை வீழ்த்தி வெற்றிக்கு வழிவகுத்தார்கள். இது இரண்டு டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிகள் அடங்கிய தொடர் என்பது இங்கே முக்கியமானது. எனவே வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்வோம் அயர்லாந்து மகளிர் அணிக்கு. தொடர் ஒன்றுக்கு ஒன்று என்று சமநிலையில் முடிவடைந்தது. இனி ஒரு நாள் சர்வதேச போட்டிகள் இடம்பெற போகின்றன. மூன்று மகளிர் ஒரு நாள் சர்வதேச போட்டிகள். இதில் முதலாவது போட்டி வருகின்ற வெள்ளிக்கிழமை பதினாறாம் தேதி இடம்பெற போகிறது. வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்வோம். சரி, இப்போது ஒலிம்பிக் போட்டிகளுக்கு செல்வோம். ஒலிம்பிக் போட்டிகள் இறுதியாக ஆயிரத்து தொள்ளாயிரமாம் ஆண்டு பிரான்சில் இடம்பெற்ற ஒலிம்பிக் போட்டிகளின் போது பாரிஸில் ஒலிம்பிக் போட்டிகள், இதற்கு முதல் பாரிஸில் இடம்பெற்றது ஆயிரத்து தொள்ளாயிரமாம் ஆண்டு ஒலிம்பிக் போட்டிகள் அப்போது இடம்பெற்றிருந்தன. இம்முறையும் ஒலிம்பிக் போட்டிகளை நடத்துவதற்கு மிகப்பெரிய முயற்சி ஐசிசி மேற்கொண்டது. ஆனால் எந்த விதத்திலும் அது சரியான முறையில் வாய்ப்பாக அமையவில்லை என்பது கவனிக்கக்கூடும். ஆனால் உடனடியாக ஐசிசியின் முழுமையான முயற்சி, அதுபோல அமெரிக்காவும் இப்பொழுது ஒரு மிக முக்கியமான இடத்தை பெற்றிருக்கிறது என்ற காரணத்தால் அமெரிக்காவும் அதை சரியான முறையில் கவனித்து இந்த போட்டிகளை நடத்துவதற்கான முனைப்பை காட்டியிருந்தது. எனவே அடுத்த முறை ஒலிம்பிக் போட்டிகள் இடம்பெறும். அது டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிகளாக இடம்பெற போகிறது, லாஸ் ஏஞ்சல்ஸில் இடம்பெற போகிற ஒலிம்பிக் போட்டிகளின் போது. ஆனால் இப்படியாக இருக்கும்போது பல பேரது கேள்வி, எல்லா அணிகளும் இதில் ஆடலாமா? இலங்கை, ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ், நேபாளம், ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து என்று அனைத்து அணிகளும் தங்களுடைய அணிகளை அனுப்பலாமா என்று பல பேரும் இங்கே கேட்டிருக்க, அதற்கு ஐசிசி எடுத்திருக்கின்ற ஒரு தீர்மானம், மகளிர் போட்டிகளும் ஆடவர் போட்டிகளும் ஆறே ஆறு அணிகள் மட்டும்தான் தங்களுடைய அணிகளை அனுப்பலாம் என்று முடிவெடுத்திருக்கிறது. அந்த ஆறு அணிகள் எவ்வாறு தெரிவு செய்யப்படும்? இதற்காக தனியாக தகுதிகான் சுற்று ஒன்று இடம்பெறாது. ஒரு கட் ஆஃப் டேட் ஒன்று வழங்கப்படும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டின் ஒரு குறிப்பிட்ட திகதிக்கு முதல் ஆறு அணிகள் தரப்படுத்தலில் முதல் ஆறு இடங்கள் இருக்கின்ற ஆடவர் மற்றும் மகளிர் அணிகள் மட்டுமே இந்த ஒலிம்பிக் போட்டிகளில் பங்கு பெற்ற அனுமதிக்கப்படும் என்று அறிவிக்கப்படுகிறது. எனவே இது ஒரு சவாலான விடயம் தான். இப்போது இலங்கை டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிகளில் எட்டாம் இடத்திலே இருக்கு. முதல் ஆறு இடங்களில் இருக்கின்ற அணிகளை நாங்கள் பார்த்தோம் என்றால் அந்த அணிகள் தான் இப்போதைக்கு ஆடக்கூடியதாக இருக்கும். ஆனால் கட் ஆஃப் டேட்டுக்கு இன்னும் காலம் இருக்கிறது என்ற காரணத்தால் அதற்கிடையில் முன்னேறி இந்த அணிகள் தங்களது இடங்களை பிடித்துக் கொள்ளலாம் என்பது மட்டும்தான் ஒரே ஒரு ஆறு. இப்போதைக்கு பங்கு பெற்றக்கூடிய ஆறு அணிகளாக இந்தியா, ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து, மேற்கிந்திய தீவுகள், தென்னாப்பிரிக்கா, நியூசிலாந்து ஆகிய அணிகள் இடம்பெறும். ஆனால் இதிலே மேற்கிந்திய தீவுகள் தனித்தனி தீவுகளாக இருப்பதன் காரணமாக அவர்கள் யாரையும் தங்களது பிரதிநிதியாக அனுப்ப முடியாது. எனவே மேற்கிந்திய தீவுகள் அநேகமாக விடுபடும். அதுக்கு பதிலாக ஏழாம் இடத்தில் இருக்கின்ற பாகிஸ்தான் உள்ளே நுழையும். இலங்கைக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் பன்னிரண்டு புள்ளிகள் வித்தியாசம். இலங்கை ஆறாம் இடத்துக்கு வருவதாக இருந்தால், எனவே இலங்கை எப்படியாவது தரப்படுத்தலில் உள்ளே ஆறு இடங்களுக்குள் வந்தால்தான் இலங்கைக்கு ஒலிம்பிக்கில் தவமாய் தவம் கடந்து பெறக்கூடிய ஒரே ஒரு பதக்கத்தை கொஞ்சமாவது முயற்சி செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. மற்றபடி மலை விடுங்கி எழுதிலே இருக்கின்றார்கள் இந்தியா, ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து. இம்முறை தனியே இங்கிலாந்தாக செல்ல போவதில்லை, கிரேட் பிரிட்டனாக பயணிக்க போகிறார்கள். அதிலே ஸ்காட்லாந்து அணியையும் சேர்க்கிறார்கள். இதற்கு ஐசிசி அனுமதி வழங்குகிறதா தெரியவில்லை. ஆனால் இப்போதைக்கு இங்கிலாந்து அதைத்தான் அறிவித்திருக்கிறது. ஐசிசி அனுமதி வழங்காமல் இங்கிலாந்து இதை பிரகடனம் செய்யாது. அதுபோல தென்னாப்பிரிக்கா, நியூசிலாந்து போன்ற அணிகளும் பலம் வாய்ந்த அணிகள். மேற்கிந்திய தீவுகள் ஒரு வேளைகளில் அனைத்து தீவுகளும் ஒன்றாக சேர்ந்து ஜமைக்கா இல்லாவற்றை ட்ரினிடாட் அண்ட் டொபாகோவுக்கு அந்த வாய்ப்பை வழங்குகிறார்களோ தெரியாது. ஐசிசி அனுமதி எவ்வாறு இருக்கும் என்பது மட்டும் உறுதியாக தெரியாது. மகளிர் அணிகளை பொறுத்தவரையில் மகளிர் அணிகளிலும் முதல் ஆறு இடங்களில் இருக்கும் அணிகள் தான் இதிலே பங்கு பெற்றன.
மகளிர் அணிகளில் முதல் ஆறு இடங்கள் இருக்கும் அணிகளை பார்த்தோம் என்று சொன்னால் ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து, இந்தியா, நியூசிலாந்து, தென்னாப்பிரிக்கா மற்றும் மேற்கிந்திய தீவுகள். ஏழாம் இடத்திலே இலங்கை இருக்கிறது. இலங்கைக்கு மேற்கிந்திய தீவுகளுக்கும் இடையில் வெறும் ஐந்து புள்ளிகள் வித்தியாசம். இலங்கைக்கு கீழே இருக்கின்ற பாகிஸ்தான் இலங்கையை விட பதினாறு புள்ளிகள் பின்தங்கி இருக்கிறது. இன்றைய அயர்லாந்தின் தோல்வி இலங்கைக்கு இன்னும் கொஞ்சம் புள்ளிகளை குறைக்க நிச்சயமாக. காரணம், அயர்லாந்து பத்தாம் இடத்திலே இருக்கிறது. ஆனால் இலங்கை மேற்கிந்திய தீவுகள் ஒரு தனி கூட்டமாக செல்லாமல் தனி அணியாக செல்ல முடியாது என்று அறிவிக்கப்படும் போது இலங்கைக்கு அந்த இடம் கிடைக்கும். எனவே அடுத்த முறை இடம்பெற போகின்ற ஒலிம்பிக் போட்டிகளுக்கான விதிமுறைகள் இவைதான். ஆறு அணிகள் தான் பங்கு பெற்றும் டுவெண்டி டுவெண்டி சர்வதேச ஃபார்மட்டிலேயே அந்த போட்டிகள் இடம்பெறும். ஆனால் நூற்று இருபத்தெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு என்று வரும்போது அது பெரிய கோலாகலமாக இருக்கும். இதிலே சாம்பியன்ஸ் டிராஃபி செல்லுமா இலங்கை? டோனி டினு பிளாக்ஸ் கட்டினா இல்லை, இலங்கைக்கு வாய்ப்பில்லை. சாம்பியன்ஸ் டிராஃபி எப்படியும் எட்டு அணிகள் தான் ஆடும். இந்தியா ஆடாவிட்டால் ஏழு அணிகளோடு இடம்பெறும் என்பது உறுதி. டெஸ்டில் நாங்கள் வெல்வோம் என்று கவிநேசன் நேசன் சொல்லுகின்றார். வசீம் என்னோடு ஒரு புகைப்படம் எடுக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். தாராளமாக சகோதரர், அதெல்லாம் பெரிய விடயமே கிடையாது, தாராளமாக எடுக்கலாம். நாங்கள் இங்கே சந்திக்கும் போது எடுத்துக்கொள்வோம். சந்திமால் கட்டாயம் வேண்டும். கவிநேசன் நேசன் கட்டாயமா டெஸ்ட் அணியில் அவருக்கு இடம் நிச்சயமாக இருக்கும். சிராஜுல் ஹசன் மஜித் எனக்கு பரிசெல்லாம் வேணாம் அண்ணா, உங்களுடைய அன்பும் பிரார்த்தனையும் இருந்தால் போதும். நிச்சயமா சகோதரர், அது எப்போதும் உங்கள் அத்தனை பேருக்கும் இருக்கும். பரிசுகள் கூட நான் இவருக்கு கொடுக்க வேண்டும் அவருக்கு கொடுக்க வேண்டும் என்று தீர்மானிக்கவில்லை. இந்த யூடியூப் அதுபோல ARV Loshan Sports Facebook ஆகியவற்றோடு தொடர்ந்து இணைந்திருந்தோரை நாங்கள், நான் மட்டுமல்ல, என்னோடு சேர்ந்து நம்முடைய அட்மின் தம்பிகள் இரண்டு பேரும் சேர்ந்து தெரிவு செய்தால் இந்த வீரர்கள், இந்த ரசிகர்கள், வெற்றியாளர்களை தெரிவு செய்தோம். இது வெற்றியாளர்கள் என்பதை விட அதிர்ஷ்டசாலிகள் என்று சொல்வது பொருத்தம். கோகா கோலா நிறுவனம் உங்களுக்கான பரிசுகளை அனுப்பி வைக்கும். சந்தோஷமாக பரிசுகளை பெற்ற பிறகு எனக்கு சொல்லுங்கள். நிஷாந்த் ரவீந்திரகுமார், கிரிக்கெட் ஃபேன்ஸுக்கு கொண்டாட்டம் தான் ஒலிம்பிக்ல கிரிக்கெட். ஆனால் எனக்கு அது அவ்வளவு பெரிய உடன்பாடு இல்லை. காரணம், டுவெண்டி டுவெண்டி போட்டிகள் என்பது கிரிக்கெட்டின் உண்மையான ஃபார்மேட் கிடையாது. பட் அதாவது இடம்பெறுகிறது என்று ஆறுதல் பட்டுக் கொள்ளலாம். இதுக்கு முதல் பாரிஸில் ஆயிரத்து தொள்ளாயிரமாம் ஆண்டு இடம்பெற்ற ஒலிம்பிக் போட்டிகளில் இரண்டே இரண்டு நாடுகள் தான் விளையாடி இருந்தன. ஒரே ஒரு போட்டி, அதிலே தங்க பதக்கம் எதிர்பார்த்தது போல இங்கிலாந்துக்கு கிடைத்தது. இலகுவான வெற்றி ஒன்று இங்கிலாந்து பெற்றுக் கொண்டது. வெள்ளி பதக்கம் பிரான்சுக்கு கிடைத்தது. அந்த இரண்டு அணிகள் தான் போட்டி போட்டிருந்தன. இதே போல கனடா அமெரிக்கா அணிகளுக்கு இடையிலான போட்டி ஒன்று இன்றைய நாளில் இடம்பெற்றுகிறது. இது உலக கிண்ணத்துக்கான தெரிவு போட்டிகளின் அந்த கட்டங்களில் இருபதாவது போட்டி. அமெரிக்கா முதலில் துடுப்படுத்தாடி முன்னூற்று நான்கு ஓட்டங்களை எடுத்தது. நான்கு விக்கெட்டுகளை இருந்து அவர்களது அணியின் தலைவர் மொனாங் பட்டேல் ஆட்டம் இழக்காமல் நூற்றி இருபத்தொரு ஓட்டங்களை விளாசி தள்ளியிருந்தார். தொன்னூற்றி ஐந்து பந்துகளில் ஐந்து ஆறு ஓட்டங்கள், ஏழு நான்கு ஓட்டங்கள். ஸ்மித் பட்டேல் இவர் எண்பத்தி மூன்று பந்துகளில் அறுபத்தி மூன்று ஓட்டங்களை எடுத்திருந்தார். ஷயான் ஜஹாங்கீர் நாற்பத்தி ஏழு பந்துகளில் ஆட்டம் இழக்காமல் ஐம்பத்தி ஏழு ஓட்டங்களை விளாசி தள்ளியிருந்தார். ஐந்து நான்கு ஓட்டங்கள், முன்னூற்று நான்கு ஓட்டங்கள். பதினெட்டு ஆடிய கனடிய அணியும் விடாமல் துரத்தி இறுதியாக இருநூற்று தொண்ணூறு ஓட்டங்களை மட்டுமே எடுக்க முடிந்தது. இதில் ஏரோன் ஜான்சன் ஐம்பத்தைந்து ஓட்டங்களை எடுத்தார். பர்காத் சிங் நாற்பத்தி ரெண்டு ஓட்டங்களை எடுத்தார். ஹாரிஷ் தாக்கியர் மிகச் சிறப்பாக கலக்கி எழுபத்தி ஏழு ஓட்டங்களை எடுத்திருந்தார். எழுபத்தி ஏழு பந்துகளில் ஒன்பதாம் இலக்கத்தில் ஆடிய டிலோன் ஹேலிகர் அறுபத்தைந்து பந்துகளில் ஐம்பத்தாறு ஓட்டங்களை எடுத்து மிகச் சிறப்பான முறையில் போராடியிருந்தார். அமெரிக்க அணியின் பந்துவீச்சிலே நொன்சுஷ் கெஞ்சிகே முப்பத்தி ஏழு ஓட்டங்களுக்கு மூன்று விக்கெட்டுகள் அவர் பந்துவீச்சிலே கலக்கியிருந்தார். அவை இன்றைய நாளின் முக்கியமான கிரிக்கெட் விடயங்களாக இருக்க நண்பர்கள் ஒரு சிலரது கருத்துக்களை பார்த்துக் கொண்டு விடைபெறலாம் என்று நம்புகிறேன். காரணம், பெரிய அளவில் கிரிக்கெட் செய்திகளிலே, ஆனால் நண்பர்கள் நிறைய பேர் இந்த காரத்தை பயன்படுத்தி தாங்கள் நீண்ட காலம் கேட்ட சில கேள்விகளுக்கான விடைகளை தருமாறு கேட்டிருந்தீர்கள். கட்டாயமாக அதற்கான விடைகள் மற்றும் அதற்கான தனித்தனி பதிவுகளை இங்கே கொண்டு வருகிறேன். அதே போல பாகிஸ்தான் பக்கம் இருந்து ஒரு கேள்வி. பாகிஸ்தானின் அணித்தலைவர் ஷான் மசூதும் பாகிஸ்தானின் தற்போதைய பயிற்றுவிப்பாளர் ஜேசன் கிலஸ்பியும் பாகிஸ்தானுக்கு அதிகமான டெஸ்ட் போட்டிகளை தருமாறு வேண்டுகோள் ஒன்றை முன்வைத்திருக்கின்றார்.
ஒன்று முன்னைய காலங்களை விட இம்முறை பாகிஸ்தானுக்கு அதிகமான டெஸ்ட் போட்டிகள் வரப்போகின்றன. அடுத்து பங்களாதேஷ் அணி வந்து இறங்குகிறது வருகின்ற இருபத்தோராம் தேதி முதல் போட்டி என்று உங்களுக்கு எல்லாம் தெரியும். அதை தவிர இங்கிலாந்து வரப்போறது வருகின்ற அக்டோபர் மாதம். ஆனால் இதை விட அதிகமாக தங்களுக்கு போட்டிகள் வேண்டும் என்று சொல்லி அவர்கள் இங்கே குறிப்பிட்டிருப்பதாக தெரிகிறது. இன்னொரு செய்தி, இது ரிக்கி பாண்டிங் இந்தியாவோடு ஒரு உளவியல் யுத்தம் ஒன்றை ஆரம்பித்திருக்கிறார் போல தெரிகிறது. இங்கிலாந்து மன்னிக்கவும் இந்திய ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையிலான தொடர் ஆரம்பிக்க போகிறது போர்டர் கவஸ்கர் கிண்ணத்துக்காக. ஆஸ்திரேலியா மூன்றுக்கு ஒன்று என்று வெல்லும் என்று சொல்லி இப்பொழுதே பிரகடனம் செய்திருக்கின்றார் ரிக்கி பாண்டிங். இது ஒரு பெரிய ஒரு பிரகடனம். அது மூன்றுக்கு ஒன்று என்று வெல்வது என்பது ஐந்து டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடர். இப்போதே இவ்வாறு பிரகடனம் செய்திருப்பது நிச்சயமாக இந்திய அணிக்கு ஒரு பக்கம் ஆவேசத்தை கொடுக்குமா, ஆக்ரோஷத்தை கொடுக்குமா, இல்லாவிட்டால் ஒரு விதமான பதற்றத்தை கொடுக்குமா தெரியாது. அதேவேளை மறுபக்கம் இந்திய கிரிக்கெட் சபையும் இனி வரப்போகின்ற தங்களுடைய கிரிக்கெட் பருவகாலத்துக்கான தொடரில் சில மாற்றங்களை ஒன்று செய்திருக்கிறது. பங்களாதேஷுக்கு எதிராக இடம்பெற போன்ற ஒரு டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டி தரம்சாலா மைதானத்தில் இடம்பெறும் என்று அறிவிக்கப்பட்டது. ஆனால் அந்த போட்டி முதலாவது போட்டி குவாலியரில் இடம்பெறும் என்று இப்பொழுது அறிவிக்கப்படுகிறது. காரணம், அங்கே தரம்சாலா மைதானம் இன்னும் புதுப்பிக்கப்பட்டு நிறைய கட்டமைப்பு வேலைகள் இடம்பெற்றுக் கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இது மட்டுமல்லாமல் அடுத்த இரண்டு டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிகள் இடம்பெறப் போவதாக கொல்கத்தாவில், அது இங்கிலாந்துக்கு எதிராக ஜனவரி மாதம் இடம்பெறப் போகிற தொடர், இங்கிலாந்தில் இங்கிலாந்துக்கு எதிராக இடம்பெறப் போகிற போட்டிகளில் கொல்கத்தாவும் சென்னையும் இரண்டு டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிகளை நடத்தப் போகின்றன. அதில் இடங்கள் மட்டும் மாற்றப்பட்டிருப்பதாக இங்கே தெரிகிறது. இதிலே முக்கியமாக இந்த முதலாவது போட்டியாக இடம்பெறப் போகின்ற டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டி இது மாதவராவ் சிந்தியா மைதானம் என்று அழைக்கப்படுகின்ற மைதானம் குவாலியரில். இங்கேதான் இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு ஒரு நாள் சர்வதேச போட்டிகளில் ஆடவருக்காக பெறப்பட்ட முதலாவது ஒரு நாள் சதத்தை, ஒரு நாள் இரட்டை சதத்தை சச்சின் டெண்டுல்கர் எடுத்திருந்தார். அங்கேதான் முதலாவது டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டியாக இடம்பெற போகிறது. இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டுக்கு பிறகு அங்கே இடம்பெற போற முதலாவது சர்வதேச போட்டி இது என்பது முக்கியமானது. எனவே இந்தியாவுக்கு இந்த பருவகாலம் இந்திய ரசிகர்களுக்கு இது ஒரு முக்கியமான செய்தியாக இருக்கும். இடம்பெற போற முக்கியமான தொடர்களை பார்த்தால் டெஸ்ட் போட்டிகள் இடம்பெற போன இரண்டு டெஸ்ட் போட்டிகள், இந்த இரண்டு போட்டிகளும் சென்னை மற்றும் கான்பூர் ஆகிய இடங்களில் இடம்பெறும். வருகின்ற செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி முதலாவது போட்டி சென்னையிலே, செப்டம்பர் இருபத்தி ஏழு கான்பூரிலே இரண்டாவது போட்டி. டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிகள் பங்களாதேஷுக்கு எதிராக மூன்று போட்டிகள் இடம்பெற போன குவாலியர், டெல்லி மற்றும் ஹைதராபாத். அதைத் தொடர்ந்து அக்டோபர் மாதத்தில் நியூசிலாந்து அணி இந்தியாவுக்கு வருகிறது. அங்கே மூன்று டெஸ்ட் போட்டிகள் பெங்களூரு, ஹைதராபாத் மற்றும் மும்பை ஆகிய இடங்களில் அக்டோபர் மாதத்தில் மூன்று டெஸ்ட் போட்டிகள் இடம்பெறும். நவம்பர் ஒன்று முதல் ஐந்து வரை இடம்பெறுகிற போட்டி மும்பை. அதைத் தொடர்ந்து ஐந்து டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிகளுக்காக இங்கிலாந்து வருகிறது ஜனவரி மாதத்தில். கொல்கத்தா, சென்னை, ராஜ்கோட், பூனே, மும்பை ஆகிய மைதானங்களில் இந்த போட்டிகள். அதைத் தொடர்ந்து ஒரு நாள் சர்வதேச போட்டிகள் மூன்று இங்கிலாந்துக்கு எதிராக. அந்த மூன்று போட்டிகளும் நாக்பூர், கட்டாக் மற்றும் அகமதாபாத் ஆகிய இடங்களில் பிப்ரவரி மாதத்தில் இடம்பெறப் போகின்றன. அவைதான் இன்றைய நாளின் முக்கியமான கிரிக்கெட் செய்திகளாக நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கின்ற செய்திகள். நண்பர்களது ஒரு சில கருத்துக்களை பார்த்துக் கொண்டு விடைபெறலாம் என்று நம்புகிறேன். நியூசிலாந்துடன் அதிகமான போட்டிகள் போடப்பட்டுள்ளன. ஆஸ்திரேலியாவுடன் ஒரு போட்டி கூட இல்லை என்று சிராஜுல் ஹசன் மஜீத் சொல்கின்றார். அது கால சுழற்சியின் அடிப்படையில் இவ்வாறு மாறுபடும். ஆஸ்திரேலியாலாம் எங்களுக்கு ஆடிக்கொருக்கா அமாவாசைக்கொருக்கா தான் போட்டிகளை கொண்டு வரும். இங்கிலாந்து அணிக்கு அடுத்த தலைவர் சொல்லிவிட்டேனே, ஒலி போப் தான் அடுத்த தலைவர். இலங்கை அணியின் முன்னேற வேண்டும் கவிநேசன் நேசன் சொல்கிறார். சங்கா இங்கிலாந்து அணிக்கு பயிற்றுவிப்பாளராக தெரிவு செய்யப்பட்டு விட்டாரா? இல்லும் இல்லை. தெரிவு செய்யப்பட்டாலும் வெள்ளைப்பந்து போட்டிகளுக்காக தான் தெரிவு செய்யப்படுவார். வெள்ளைப்பந்து போட்டிகளுக்கு இன்னும் காலம் இருக்கிறது என்ற காரணத்தால் இங்கிலாந்து அவசரப்படாது.
முகமது ஆஷாத், சரி சகோதரா, இனி நீங்கள் தூங்கச் செல்லலாம் என்று நான் நம்புகிறேன். அயர்லாந்து கிரேட் பிரிட்டன்ல வராதா? இல்லை. கிரேட் பிரிட்டன் என்று வரும்போது அதிலே வரக்கூடிய அணிகள், வரக்கூடிய நாடுகள் வேல்ஸ், ஸ்காட்லாந்து, வட அயர்லாந்து மற்றும் இங்கிலாந்து. எனவே வேல்ஸ் கிரிக்கெட் டீம் இல்லை, வட அயர்லாந்தில் இல்லை. எனவேதான் ஸ்காட்லாந்தும் இங்கிலாந்தும் சேர்ந்து ஆடுகிறது. அயர்லாந்து தனி ஆடு, இது ரிப்பப்ளிக் ஆஃப் அயர்லாந்து என்று சொல்லப்படும் அயர்லாந்து தனி குடியரசு. எனவே அது தனியாகத்தான் இங்கே ஆடும். சரி, இணைந்து கொண்ட அனைத்து நண்பர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். இன்னும் பல விவரங்கள் இங்கே இருக்கின்றன. ஒவ்வொரு நாளும் முக்கியமான செய்திகளை, முக்கியமான விடயங்கள் உங்களுக்காக கொண்டு வந்து தரேன். Rajeev Udayakumar, Australia going to give spin pitch for the India. <laughs> சரி, ஓகே. இந்தியா இப்பொழுது சுழல் பந்து வீச்சுக்கு தடுமாறுவதன் காரணமாக ராஜீவ் உதயகுமார் அந்த வேடிக்கையை சொல்லுகின்றார். ஆனால் jokes apart, Australia will play to their strength. அவர்களுக்கு பவுன்ஸும் துடுப்பாட்டத்தில் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ஆடுகளத்தை பார்த்து தெரிவு செய்வார்கள். ஆனால் இந்தியா துடுப்பாட்ட ஆடுகளம் ஆடுகளம் தெரிவு செய்யப்பட்டால் இந்தியா அதிலே அசத்து நிச்சயமாக. அதுபோல வேகப்பந்து வீச்சாளர்களும் அவரிடம் இப்பொழுது பும்ரா, சிராஜ், ஷமி என்று அடுக்கி அடுக்கி வீரர்கள் இருக்கின்றார்கள். அதுபோல அர்ஷ்தீப் சிங்கும் மிக சிறப்பாக செய்யக்கூடியவர். எனவே கொஞ்சம் ஆஸ்திரேலியா கவனித்து தான் இருக்கும். நீங்க சொன்னது போல சிட்னி மைதானத்தில் சுழல் பந்து வீச்சாளர்களுக்கு சாதகமான ஆடுகளத்தை ஆஸ்திரேலியா உருவாக்குறதோ தெரியவில்லை, யாருக்கு தெரியும். இலங்கையிடமிருந்து ரங்க நேரத்தை கூப்பிட்டு ஆலோசனையை பெற்றுக் கொள்ளும். அதுபோல இன்று இடது கையர்கள் நாள். எனவே இடது கையை பயன்படுத்துகின்ற அத்தனை பேருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்ள வேண்டும். குறிப்பாக விளையாட்டிலும் இடது கையர்களுக்கான நாளாக இந்த நாள் அனுஷ்டிக்கப்பட்டதன் காரணமாக சச்சின் டெண்டுல்கர் கூட இடது கையை ஆடி காண்பித்திருந்தார். ஒரு காணொலி ஒன்றை வெளியிட்டிருந்தார். இந்த இடது கையர்களுக்கு வாழ்த்து சொல்லி இலங்கையின் தலை சிறந்த இடது கையர்கள் குமார் சங்கக்கார, அர்ஜுன ராணதுங்க, ரங்கன ஹேரத் ஆகியோரை ஞாபகப்படுத்திக் கொள்ளலாம். ஓகே, இந்த விடைபெற்று போகும் முதல் இந்த இந்த விடயத்தை சொல்லிவிட்டு போகலாம். இந்த மும்பை இந்தியன்ஸில் நான்கு பேர் விடுவிக்கப்படக்கூடிய வீரர்களாக இவர்களது பெயர்கள் அநேகமாக அறிவிக்கப்படும் என்று தெரிகிறது. இதில் உறுதிப்படுத்தப்பட்டதாக ரோஹித் சர்மா, இஷான் கிஷன் மற்றும் ஆஸ்திரேலிய அணியைச் சேர்ந்த அவர்களது அண்மைக்கால ஆரம்ப அதிரடி துடுப்பாட்ட வீரராக விளங்கிய டிம் டேவிட் மற்றும் தென்னாப்பிரிக்காவின் வேகப்பந்து வீச்சாளர் ஆகியோர் வெளியேற்றப்படுவார்கள் போல தெரிகிறது. இதேவேளையில் தக்க வைக்கப்படக்கூடிய வீரர்களாக சூரியகுமார் யாதவ், ஹர்திக் பாண்டியா, ஜஸ்பிரீத் பும்ரா மற்றும் திலக் வர்மா ஆகியோர் தக்க வைக்கப்படுவார்கள் என்று கருதப்படுகிறது. எனவே இதுதான் மும்பை இந்தியன்ஸ் இதுவரைக்கும் வெளியிடாத ஆனால் வெளியிடப் போகின்ற ஒரு மாற்றமாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். அதே போல இன்னும் ஒரு முக்கியமான விடயத்தை இங்கே ஞாபகப்படுத்த வேண்டும். ஒரு பக்கம் ஜிம்மி ஆண்டர்சன் தான் டெஸ்ட் போட்டிகளிலிருந்து விலகிய பிறகு இப்பொழுது டுவெண்ட்டி டுவெண்ட்டி சர்வதேச போட்டிகளில் அவர் எப்போதுமே ஆடி இருக்கவில்லை, விலகி இருந்தார், எப்போதோ விலகி இருந்தார் டுவெண்ட்டி டுவெண்ட்டி போட்டிகள் மற்றும் ஒரு நாள் போட்டிகளில். ஆனால் தான் டுவெண்ட்டி டுவெண்ட்டி போட்டிகள் பிரான்சைஸ் போட்டிகளில் கூடுதலான கவனம் செலுத்தப் போகிறேன் என்று சொல்லி அறிவித்திருக்கிறார். அண்மையில் இடம்பெற்று வந்த த ஹண்ட்ரட் போட்டிகளில் வேகப்பந்து வீச்சாளர்களுக்கு அதிகமான சாதகத்தன்மை இருக்கின்ற ஆடுகளங்களை பார்த்தவுடன் தனக்கும் இவ்வாறான ஆசை ஒன்று ஏற்பட்டிருப்பதாக சொல்கின்றார். நீங்கள் இப்போது சர்வதேச போட்டிகளில் ஓய்வு பெற்று விட்டீர்கள், நாற்பது பிளஸ் ஆக இருந்தாலும் இன்னும் இடைவராக தான் இருக்கின்றீர்கள், எதை வேண்டுமானாலும் செய்யுங்கள், கலக்கலாம் என்று மனமார்ந்த வாழ்த்துக்களை அவருக்கு சொல்லிக் கொள்வோம். விடைபெற்றுக் கொள்கிறேன். இணைந்து கொண்ட அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி.